சிந்தனை செய் மனமே என்ற இந்த நிகழ்ச்சியில் இன்று நாம் தாரணைக்காக பார்க்க போகின்ற ஸ்லோகன் நிச்சய புத்தி விஜயந்தி. எப்போ நிச்சயம் வருதோ அது கூடயே பாபா வெற்றியையும் கூறிவிடுகின்றார். ஆக நாம் ஒரு வெற்றியை அடையலை, அது நம்மளுடைய எண்ணமாகட்டும், பேச்சாகட்டும், செயலாகட்டும், உறவு முறைகளில் சம்பந்தம் தொடர்பில் ஆகட்டும், காரியங்கள் ஆகட்டும், அதில் ஆகலை அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த நிச்சயத்தில் ஏதோ பர்சன்டேஜ் இருக்குன்னு அர்த்தம். பாபா சொல்கிற நிச்சயத்தில் பர்சன்டேஜ் இருக்கவே முடியாது. அதுவும் அவ்யக்த பாப்தாதா சொல்கிறாரு, முதல்ல உங்கள் மேலே உங்களுக்கு நிச்சயம் இருக்க வேண்டும், ரெண்டாவது பாபா மேலே நிச்சயம் இருக்க வேண்டும், மூன்றாவது இந்த சங்கம யுகத்தின் மீது நிச்சயம் இருக்க வேண்டும், நான்காவது தெய்வீக பரிவாரத்தின் மீதும் நிச்சயம் இருக்க வேண்டும். இது எல்லாத்துலேயும் கூட 100% இருக்கணும். ஆனால் நம்ம பார்க்குறோம் நடைமுறை வாழ்க்கையில் பாபா மேலே நமக்கு 100% என்ன, 200% நமக்கு நம்பிக்கை இருக்கின்றது. ஆனால் சில நேரத்தில் தன் மீது உள்ள நம்பிக்கை தான் குறைந்து விடுகின்றது. என்னுடைய இயலாமையை நான் பார்க்கும்போது, என்னுடைய பலகீனத்தை நான் பார்க்கும்போது, நான் அந்த காலகட்டத்தில் இந்த வெற்றியை நாம் அடையாத போது, மன சோர்வு அடையும் போது கூட தன்னம்பிக்கையை நாம் இழந்து விடுகின்றோம். ஆனால் பாபா சொல்கிறாங்க, எல்லாத்த விட முக்கியம் இந்த தெய்வீக பரிவாரத்தின் மேலேயும் உங்களுக்கு முழுமையான நம்பிக்கை என்பது இருக்கணும். ஏன்னா நம்பிக்கையினுடைய அடையாளம் என்ன தெரியுமா? நிச்சயத்தினுடைய ஒரு அடையாளமே நிச்சிந்தாக இருப்பது, அதாவது கவலையற்றவர்களாக இருப்பது. கவலையற்றவர்களாக இருப்பதுன்னா என்ன அர்த்தம்? ரெண்டே ரெண்டு விஷயம் பாபா சொல்றார். கியூ கியா, ஏன் எதற்கு என்ற கேள்விகள் அற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும். எது வரைக்கும் நம்ம இந்த கேள்விகளை எழுப்புவோமோ அது வரைக்கும் நம்ம குழப்பத்தில் இருக்கிறோன்னு அர்த்தம், தெளிவாக இல்லைன்னு அர்த்தம். ஞானத்தை நாம் புரிந்து உணர்ந்திருக்கும் போது, இந்த காலத்தை நாம் புரிந்திருக்கும் போது, நம்மளுடைய ஒவ்வொருடைய பாத்திரத்தையும் நாம் புரிந்திருக்கும் போது இந்த கேள்வி எப்படி நம்ம மனதில் எழ முடியும்? நிச்சயமாக முடியாதல்லவா? ஆக ஏன் எதற்கு என்ற கேள்வியிலேருந்து விடுபட்டு நிச்சிந்த் கவலையற்றவர்களாக நாம் இருந்தாதான் நாம் நம்பிக்கை உடையவர்களாக, நிச்சய புத்தி உடையவர்களாக இருக்கின்றோம் என்று பொருளாக ஆகின்றது. பாபா சொல்றாரு, அந்த நிச்சய புத்தியினுடைய முழுமையான அடையாளம் கூட நம்ம என்னங்கன்னு சொல்றாரு. அதாவது அவங்களுடைய முகம் எப்படி இருக்கும், அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கும், அவங்களுடைய நடத்தைகள் எப்படி இருக்கும், அந்த அடையாளத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம்னு சொல்றாரு. முதல்ல கர்ணாஹி ஹ, நான் செய்தே ஆக வேண்டும். பன்னாஹி ஹ, நான் ஆகியே தீர வேண்டும். நான் என்ன ஆக வேண்டுமோ அதை அப்படியே ஆகி தீருவேன் என்ற ஒரு திடமான சங்கல்பம் வந்தால் தான் உங்களுக்கு நிச்சய புத்தி இருக்கின்றது என்ற அர்த்தம். என்ன கண்டா என்ன ஆகுமோ தெரியாது, என்ன ஆகுமோ தெரியாது அப்படின்னு தெரியாது தெரியாது என்ற கேள்வி இருந்தாலே நிச்சய புத்தி இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி சாகியே சாகியே வேண்டும் வேண்டும் என்ற சங்கல்பம் இருந்தால் கூட நாம் நிச்சய புத்தி உடையவர்கள் இல்லை என்றுதான் அர்த்தம். ஏன்னா என்ன வேணுமோ, எவ்வளோ வேணுமோ, எப்போ வேணுமோ அதை விட அதிகமாகவே பாப்தாதா நமக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார். இதெல்லாம் நம்ம நடைமுறை வாழ்க்கையில் அனுபவம் தான் செய்கிறோம். அப்படி இருக்கும்போது சில நேரத்தில் எப்போ நமக்கு பொறாமை வருகின்றதோ, ஈர்ஷா, அப்போ தான் நம்ம கம்பேர் பண்ணிட்டு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கல, அவங்களுக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு எனக்கு கிடைக்கல, ஏன் எனக்கு அந்த தகுதி இல்லையா, எனக்கும் அது கிடைக்க வேண்டும் அல்லவா என்றெல்லாம் நம்ம சங்கல்பம் பண்ணிடுறோம். இதுலேருந்தே நம்ம புரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு நாம் நிச்சய புத்தி உடையவர்களாக இருக்கின்றோம் என்று. ஆனால் சில வாணியில பாபா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்கிறார், என்னென்ன வார்த்தைகளை நம்ம பயன்படுத்த முடியாது என்பது. அதில் ஒன்று கரேங்கே, செய்வோம் என்று சொல்லுவது. கருகிலெங்கே, ஒரு நாளைக்கு நம்ம செய்தே ஆகிவிடுவோம் அப்படின்னு நம்ம சொல்கிறது. அதே மாதிரி பாபா சொல்கிறாரு, கேள்விக்குறிகள் மட்டும் இல்லாமல் நாம் செஞ்சுக்கிட்டு தானே இருக்கிறோம், செய்யாமல் எங்கே இருக்கிறோம், ஆகிக்கிட்டு தானே இருக்கிறோம், நாளைக்கு கண்டிப்பாக ஆயிடும் தானே, ஹோனாத்தோ சாகியனா அப்படித்தான் ஆக வேண்டும் அல்லவா. இப்படிப்பட்ட வார்த்தைகள் எதுவுமே நம்ம யூஸ் பண்ண முடியாது. ஆக தந்தை மேலே நம்பிக்கை ஒரு நிச்சயம் என்றால் அவருடைய ஆகி, அவருடைய கட்டளைகள் மீதும் நமக்கு அந்த நம்பிக்கை இருக்க வேண்டும். அவர் நமக்கு டீச்சராக இருக்கிறார்னா அவருடைய படிப்பு படாய் அதன் மேலேயும் நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்க வேண்டும். அவர் சத்குரு என்றால் அவருடைய ஸ்ரீமத் மேலேயும் நமக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கணும். அப்போதான் நம்ம நிச்சய புத்தி விஜயந்தி என்று நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும். நல்லது. ஓம் சாந்தி.